Second round match Kallalangudi versus Nemmakottai. Opening batsman off சைக்கிள் முருகேசன். First over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் பாண்டி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே மறக்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல ஸ்டாப். ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த செகண்ட் ரவுண்டை. பேட்ஸ்மேன் வந்தால் சுரேஷ் ஆன் ஸ்ட்ரைக். குயிக்காக டெலிவரி ஒயிட் கோட்டை வரசி போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சுரேஷ். பாலோட தேர்ட் ஒன் குயிக்காக டெலிவரிங்க. ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் இங்கே பாண்டி. ஃபோர்த் ஒன் அங்கே எட்ஜ் வாங்கி தான் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கன். போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போன சுரேஷ் அவரோட விக்கெட் இங்கே ஏர்லியாகவே பிடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே அகதீஷ். ஃபிஃப்த் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி அடிச்சிருக்காரு. கவர்ஸில் அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. ஸ்லிப் ஆகிட்டாரு. பாலுக்கு போய் ஸ்லிப் ஆயிருக்காரு. பவுண்ட்ரி போடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். செகண்ட் அட்டம்ல எடுத்திருக்காரு. 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனார். அங்கே டிரைவுக்கு போயிட்டு குயிக்கராக சிங்கிளான்னு பார்த்தா இந்த எண்ணில் அடிச்சிருக்காங்க. பிடிச்சி அடிக்கலைங்க. அடிச்சிருந்தா விக்கெட்டாக மாறி இருக்கும். இந்த ஒரு ரன்டா முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 5. செகண்ட் ஓவர் பட மணி சுவிட்சுக்கு திரும்பி இருக்காரு. எட்ஜு மட்டும் வாங்கி போயிருக்கு. அங்கே கீப்பர் கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ லக்கிலி இங்கே ரெண்டாவது விக்கெட்டு எடுக்கிறாங்க கல்லாலங்குடி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மணி. மணி டு மணி. ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் குயிக்கராக வந்திருக்காரு. வரேன். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்புலேயே போட்டிருக்காரு. சரியான பேசுங்க. காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு. பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் இளையா. மிட் விக்கெட்டில் போயிருக்கு. பால் பாஸாக போயிருக்கு. பாண்டி விரட்டி வந்திருக்காரு பாலுக்கு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை. அப்படி இருந்தும் ஓடலாங்க. ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. எக்ஸலன்ட் த்ரோ, சூப்பர் த்ரோ இந்த ball run. Next one full toss ball தரையில் ஆட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இதையும் விரட்டி வந்திருக்காங்க. ரெண்டு ஓடிடுறாருன்னு பார்த்தா ஓட்டாருங்க. ரெண்டு குயிக்கராக வந்திருக்காரு. 2 run. Next one
What a shot.
straight to straight அடிச்சிருக்காரு. இதுவும் சிங்கிளாக மாறும்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங். ரன்.
07.
ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க நெம்மாக்கோட்டை. 2 ஓவருக்கு 11. ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட பாண்டி, தேர்ட் ஓவர் பட சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. ஸ்டாம்ப்லேயே போட்டிருக்குங்க. ஃபர்ஸ்ட் பால்ல இங்கே விக்கெட் எடுத்திருக்காரு பாண்டி. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணாங்க சீனு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கானுங்க. மணி நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு சீனு. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணா எங்கள் பிரபு எடுத்து அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது கிளியர் பண்ணுங்க. தாண்டி போய் விழுந்திருக்கு. 6. சூப்பரான 6 மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 எடுத்து அடிச்சிருக்காரு பிரபு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்குச்சு. அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. அவர் ஸ்டாப் பண்ணலன்னா பவுண்டரிக்கான சான்ஸாக இருந்திருக்கும். இந்த பால் ரன். போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பாண்டி. இந்த டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நிலையிலே
3 ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்க நெம்மக்கோட்டை. ஃபோர்த் ஓவர் பட தமிழ். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல். டாட் பால் கொடுத்துருக்காங்க.
Second one உடச்சி போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கானுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. Wicket. Next one new பேட்ஸ்மேனா கார்த்தியான் strike. First பாலை எடுத்த ஃபோர்வான சிக்ஸா கிளியர் பண்ண மாதிரி இருந்துச்சு. லைனில் வச்சு பிடிச்சிருக்காரு பாண்டி. ஹால்லக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வெளில போன மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மணி மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. சின்ன மிஸ்ஃபீல்ட் நடக்க கண்டிப்பாக இதை ரெண்டாக மாற்றுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, பின்னாடியே போயிருக்காரு மணி. பாலை பிடிக்கிறான்னு பார்த்தா சூப்பரான கேட்சுங்க. பின்னாடியே போய் சூப்பரான எஃபர்ட், நல்ல கேட்ச் ஃப்ரம் மணி.
பின்னாடியே போயிருக்காரு மணி. பாலை பிடிக்கிறான்னு பார்த்தா.
4 ஓவருக்கு 21. அஞ்சாவது ஓவர் போட
அழகான ஒரு அடி. நான் சொன்னேன், முதவே சொன்னேன்.
குமார் ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காருங்க. சிக்ஸ் எடுத்து அடிச்சிருக்காருங்க. இவர் பேட்லேருந்து வர்ற ரெண்டாவது சிக்ஸ். பிரபு ஆன் ஃபயர் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முறையும் எடுத்து அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போதான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் போயிருக்குங்க.
புடி.
நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் 6 அடித்த பேட்ஸ்மேனை அடுத்த பால்லே விக்கெட் எடுத்து நல்ல கம்பேக். பேட்ஸ்மேனா விக்கி ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாரான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு. ஃபீல்டரை மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. ஸோ அவராலே நம்ப முடியல. Next one full toss ball உடம்புல பட்டிருக்கு. ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எங்கே விக்கெட் ஆனாலும் ஆல் அவுட் ஆவாங்க. அதன் காரணமாக ஸ்ட்ரைக்கை தக்க வச்சுட்டாங்க.
சிறு தடுமாற்றம் பந்து வீச்சு முனையிலே கோலி டிஷர்ட் போட்டு வந்திருக்காரு.
ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு குமார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one more ball. Keeper வேறு டிப் போயிட்டார் பாலுக்கு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும்.
எத்தனை ஓட்டங்கள்?
இந்த ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 அடிச்சிருக்காங்க. 33 டார்கெட் ஃப்ரம் கல்லாலங்குடி. ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு பக்கமாக பாண்டி அக்ரெசிவாக எடுத்துகிட்டு போனாலும் இந்த பக்கம் குமார் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போகிறாங்க.
யூடியூப் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும்
பாலுக்கு பால் மேட்ச் அப்படிங்கும்போது எப்போவுமே எஃபர்ட்டாக ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்.
0.
ஆனால் ஸ்ட்ரைக்கில் பாண்டி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுரேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஃபுட்பால் ஆடி இருக்காருங்க. பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். அப்படி பேட்ஸ்மேன் தான் குமார் ஆன் ஸ்ட்ரைக். குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு சுரேஷ். Dot ball. பாலோட தேர்ட் ஒன் அங்கே எட்ஜ் வாங்கி போயிருக்கு. பவுலரால் பாலுக்கு போக முடியலைங்க. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பால்.
சரியான டைமிங் இல்ல.
பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். கண்டிப்பாக அது பவுண்டரி போகும். 2 டாட்டுக்கு அப்புறம் தெளிவான ஒரு boundary from Kumar.
அற்புதமான ஒரு அடி அண்ணன் Kumar.
Fifth one ஸ்டம்புக்கு பக்கத்தில் பட்டிருக்கு. கீப்பர் பாலுக்கு வேகமாக போயிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் வர்ற மூணாவது dot ball. Last one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே தாண்டி போகுதான்னு பார்த்தா எஸ், ஒரு பவுண்டரியை தொடர்ந்து இந்த ஓவரில் 6 பதிவு பண்ணியிருக்காரு குமார்.
பாண்டி என்னப்பா?
ஸோ செக் பண்ணி கொடுப்பாங்க.
அற்புதமான ஒரு அடி.
அதை செக் பண்ணிட்டு பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. திருப்பியும் செக் பண்ண போயிருக்காங்க கமிட்டியில் இருந்து.
Last one. Full.
Check பண்ணிட்டு அதை 6 தாங்க கொடுத்துருக்காங்க. நான் மேட்ச்சை ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னேன், பாண்டி அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணார், குமார் மேட்சை கடைசி வரைக்கும் எடுத்து போவார்னு. ஆனால் இங்கே குமார் தாங்க அக்ரெசிவாக அந்த மேட்ச்சுக்கு டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்திருக்காரு. முதல் ஓவருக்கு 11. செகண்ட் ஓவர் பட Karthi, lefty lefty to lefty, keeper பாலுக்கு போயிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இந்த ஓவரை கார்த்தி. பாலோட செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், அந்த கர்வைக்குள்ளே போய் விழுந்துருக்குங்க. சூப்பர்வான 6 ஃப்ரம் பாண்டி. அவர் பதிவு பண்ணுற ஃபஸ்ட்டு 6. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரையா, அங்கே ஃபீல்டர் பின்னாடி என்ன ஸ்டாப் பண்ண பார்த்துருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோலாக ஆடி இருக்காருங்க. பவர் பிளே முடிஞ்சதுக்கப்புறம் அவரோட நேச்சுரல் கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு இங்கே குமார். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உட்காந்து போய் அடித்தாருங்க. எக்ஸலண்ட்டாக ப்ளேஸ் பண்ணார். ரொம்ப அண்டராக வந்த பாலை ஸோ ரொம்ப குனிஞ்சு அடித்தார். பவுண்டரியாகவும் மாற்றிருக்காரு. இந்த ஓவரில் ரெண்டாவது பவுண்டரிஸை பதிவு பண்ணுறாரு எங்கள் பாண்டி. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. ஓவருக்கு 23. தொடர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கட்டுக்கு போக பார்த்தாரு, மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பால் போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே, ஆனால் ஃபீல்டர் வந்துட்டாங்க. இந்த ஃபீல்டர் மறிச்சிட்டாரு. நல்லா டேக்கன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, கண்டிப்பாக டிஸ்டன்ஸும் இருக்குங்க. தாண்டி போயிருக்கு. தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காரு. சூப்பர்வான 6. ரெண்டு இருக்க பாலுக்கு 3 அடிக்கணும். அங்கே பேட்டில் நிற்கு இருந்துச்சு. நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. 6 அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பாலில் விக்கெட் எடுத்திருக்காங்க. போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். நல்ல டேக்கன் அங்கே Suresh. Back to back wicket இழக்கிறாங்க கல்லாலங்குடி. 3 ஓவருக்கு 31. More to tie, 2 more to win அப்படிங்கும்போது அதை பிகைன் த ஸ்டம்பில் பவுண்ட்ரியாக மாற்றுறாங்களா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் 2 ஓடிடுவாங்களா? எஸ், வந்துட்டாங்க. 2 இங்கே வந்துட்டாங்க. அடுத்த ரவுண்டுக்கு முன்னேறி போயிட்டாங்க கல்லாலங்குடி.